ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை பேருக்கு விவசாயம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. எல்லாருமே வாழ்க்கையில் எப்படியாவது ஜெயிச்சிடணும் தான் ஒரு ஒருத்தரும் ஓடிட்டுருக்குறான். நம்ம ஜெயிக்கலைனாலும் பரவாயில்ல, கூட இருக்கிறவன் ஜெயிச்சிடக்கூடாதுன்ட்டு தான் சில பேர் ஓடிட்டுருப்பாங்க. அது நம்ம கூடயே தான் இருப்பாங்க, நமக்கு தெரியாது. பாருங்கள், இதுதான் வந்து பெப்பரு. ரொம்ப நாளாக எனக்கு விவசாயம் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லி ஆசை. நிறைய சாமிகிட்டெல்லாம் ப்ரேயர் பண்ணி, நடிகர் கருணாஸு, நிறைய நடிகர்கள் வந்து தோட்டம் வாங்கி கன்றுக்குட்டி ஆடு மாடெல்லாம் வச்சு வீடியோ போட்டிருப்பாங்க. ஏன் ஏஆர் ரகுமான் அவரோட தோட்டம் கூட இருக்குது. நான் யூடியூப்பில் தான் பார்த்துருக்கேன். யூடியூப்பு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல தளம், எல்லாருக்கும் நல்ல இன்ஃபர்மேஷனை கொடுக்குது. எனக்கு ரொம்ப யூடியூப்னால் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நிறைய கல்வி, இந்த மாதிரி விவசாயம், லேடிஸ்க்கு என்னென்ன தெரியணுமோ எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். நல்ல விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. நம்ம நல்லதை நோக்கி தான் பயணிக்கிறோம். நாங்கள் இந்த விவசாயம் தோட்டம் வந்து வாங்கினோம். ரொம்ப பிடிச்சி தான் விருப்பப்பட்டு விவசாயம் பண்ணணும்னு சொல்லி வாங்கினோம். என்ன வெயிலில் பாடுபடணும், தண்ணி தாகம், மலை ஏறணும், நடக்கணும், கை கால் வலிக்கும், அந்த மாதிரி. பரவாயில்ல, இருந்தாலும் விவசாயம் இயற்கையாக பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். இது வந்து இந்த பெப்பர் வந்துங்க மரத்தில் பழுத்துரும். தென்னை மரம் ஹைட்டுக்கு கொடியாக தான் வளரும். பாக்கு மரம் இருக்குது இல்லைங்களா, பாக்கு மரத்தில் இந்த கொடியை வந்து மிளகு கொடியை ஏற்றி விட்ருவோம், அது வளரும். பாக்கும் நமக்கு காய்ச்சலை தரும். நான் தோட்டத்துக்கு போகல, போனேன்னா தோட்டத்தில் வந்து நான் உங்களுக்கு தோட்டம் வீடியோ எடுத்து போடுறேன். ஏதாவது கமெண்டில் கேளுங்க. இது ஒரிஜினல் பெப்பர் உங்களுக்கு வேணும்னா இது இதுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து கிலோ ஆயிரத்தி இரநூறுவா அப்படி வருதுங்க. ஏன்னா ஒரிஜினல்னால. மல்லிகை கடையிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரிஜினல் பெப்பர் வந்து ஒரு இப்படி ஒரு கிலோ ஒரிஜினல் பெப்பரில் பெப்பர்னால் முக்கால் கிலோ அதில் வந்து பப்பாளி விதை இருக்குது இல்லைங்களா, அதை கலந்துருவாங்க. நமக்கு வந்து பார்த்தா இவ்வளோ தான் மிளகு இருக்கும். அதனால் உங்களுக்கு ஏதாவது மிளகு வேணும்னா நாங்கள் சொ சொந்தமாக தோட்டத்தில் தயா சாரி விளைஞ்சி க்ளீன் பண்ணி இந்த மாதிரி இது பண்ணுவோம். காய வச்சு பக்குவப்படுத்தி எடுத்து பேக் பண்ணி விற்றுட்ருக்கோம். உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் ச கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு கிலோ வந்து ஆயிரத்தி இரநூறுவா பேக் பண்ணி நாங்கள் அப்படியே உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணி விடுவோம். கொரியர் வந்து பண்ணி விட்ருவோம். நீங்கள் ஜிபே பண்ணி விட்டால் போதும், உங்களுக்கு அமௌண்ட் போட்டுருவோம். இது வந்து காட்டில் வந்து எப்படி விளையுதுன்னா, இந்த பழம்லாம் இருக்குது இல்லைங்களா, பெப்பரு பழம், இது வந்து கிளி குருவி அந்த மாதிரிலாம் வந்து கிளி தான் அதிகமாக இந்த பெப்பர் மிளகை வந்து சாப்பிடும். பறவைகள் எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது பார்த்தீங்களா? நம்மெல்லாம் எவ்வளோ கெமிக்கல் சாப்பிட்றோம். பறவைகள் வந்து இந்த பழுத்த பெப்பர், இந்த பழுத்த பெப்பர் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து நல்லா சாப்பிடும், நல்லா சாப்பிடும். மான் வரும், மான் வந்து சின்ன சின்ன செடிகளை வந்து சாப்பிட்ரும். இந்த மாதிரிலாம் இருக்குது. நல்லா குளு குளுன்ற பிரதேசத்தில் தான் இது வந்து விளையும். சூப்பராக இருக்குது.
அது மூணு எடுத்துருதியா அப்படியே மூட்டை கட்டு.
ம் இவ்வளோதான். இது முடிஞ்சிச்சு. அடுத்தது எடுத்துக்கலாமா? ம்
அதை காய போட்டு வந்துடுறேன்.
ம் இந்த இந்த மாதிரி என்ன பண்ணோம்னா, இந்த மாதிரி முழுசாக மரத்துலேருந்து பறிச்சிருவோம். ஆள் இது கூலி தரணும். ஒரு ஆளுக்கு வந்து ஆயிரரூவா அந்த மாதிரி சாப்பாட்டோடு நம்ம கூலி கொடுத்தோம்னா அவங்க காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஏணி போட்டு மரத்தில் ஏறி பொறிப்பாங்க. இது பொறிச்சிட்டு இந்த மாதிரி முழுசாக இருக்கிறத இந்த மாதிரி சாக்கில் போட்டு, இந்த மாதிரி ஒயிட் சாக்கில் போட்டு காலில் வந்து ஜென்ஸ் வந்து மிதிப்பாங்க. மிதிச்சோம்னா இதெல்லாம் உதிர்ந்து இந்த மாதிரி குச்சி மட்டும் வரும். இந்த குச்சியிலையும் பாருங்கள், ஒன்று ரெண்டு மிதிப்படாமல் இருக்கும், ஒன்று ஒன்று விதை விழுந்திருக்கும், ஒன்று ஒன்று மிளகு விழுகாது. அப்படியே இது மிளகு வாசம் கும்முன்னு வீசுதுங்க, சூப்பராக இருக்குது இந்த வாசம். பாரு, இந்த மாதிரி பொறுக்கி இந்த இடம் இருக்கா அந்த இடத்துல இப்படி போட்டுடலாம். ஆனால் இது உட்காந்து க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே இடுப்பெல்லாம் வலிக்குங்க. நிழல்ல தான் உட்காந்து க்ளீன் பண்ணுறோம். தோட்டத்துலையாவது வெயிலில் நின்று கஷ்டப்பட்டு பொறிப்போம். இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வீடியோ எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் விவசாயத்தை ஆதரிங்க, விட்டு கொடுத்துறாதீங்க. விவசாயம் விட்டோம்னா அப்புறம் அரிசி விதைக்கிற விதை நெல் எல்லாமே வந்து கவர்மெண்ட்டோ வந்து கார்ப்பரேட்காரங்களும் காசு பண்ணிடுவாங்க. நம்மளை வந்து கையேந்து பிச்சை எடுக்க விட்ருவாங்க. நம்மளாவது விளைஞ்சி நம்ம தோட்டத்தில் சொந்தமாக சாப்பிட்றோம், மற்ற மக்களுக்கும் இதை கொடுக்குறோம். அதனால் நம்ம வந்து தப்பிச்சோம். அதனால் விவசாயத்தை வந்து அடுத்தவங்களுக்கு விட்டுறாதீங்க, ஆதரிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. நமக்கு வயிற்றுக்கு சோறு போடுறதே வந்து இந்த பூமி தான். அதை வந்து அவங்க எல்லாம் நிறைய ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க. அதாவது விதைய ஒவ்வொரு டைமும் நம்ம வாங்கி விதைக்கணும். இது நம்மாழ்வார் வந்து கரெக்டாக சொல்லியிருப்பார். இங்கே பாருங்க, இந்த மாதிரி குமிச்சு இந்த மாதிரி இப்படி உதிரணும். இனி இதையும் சுத்தம் பண்ணணும், அது தனியாக சுத்தம் பண்ணணும். அந்த இது மட்டும் இதில் வந்து இது பார்க்க ஆனால் அழகாக இருக்குமாக்கும் பாருங்களேன், எவ்வளோ அழகா அப்படியே பளிச்சுன்னு மின்னுது. அப்படியே மலையில் ஊட்டியில் அப்படியே தாங்க விளையும். குளு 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 குளுன்னு சில்லுன்னு இருக்கிற ஏரியாவில் தான் இவங்க விளைவாங்க. அழகாக இருப்பாங்க முத்து முத்தா. பழுத்துட்டா இதை பாருங்க, பழுத்துருச்சுன்னா காமிச்சிருக்கேன்ல, பழுத்துட்டா இந்த மாதிரி இருக்கும். ம். பழம் அப்படியே வைரக்கல் மாதிரி மின்னுவாங்க. விவசாயிக்கு சந்தோஷம் எது தெரியுங்களா? இந்த மாதிரி விளைச்சி உருப்படி பண்ணி அறுவடை பண்ணி அதை கையில் பார்க்குறப்ப அப்படியே மனசு நம்ம கண் எல்லாம் அவ்வளோ நிறையும், வயிறே நிறைஞ்ச மாதிரி இருக்குங்க. நம்ம விளைஞ்சி நம்மளும் சாப்பிட்டு மற்ற மக்களையும் சாப்பிட வச்சு அழகு பார்க்குறோம் அப்படின்ட்டு. பணங்கிறது வேறங்க. இது நமக்கு பணமும் கொடுக்கும். அதெல்லாம் பொறுக்குங்க.
கொஞ்சம் கை கால் வலிக்கும், சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாயிரும், சுகரு பிபி அது இதுன்னு எதுவும் வராது. என்ன கொஞ்சம் பண கஷ்டம் மட்டும் இருக்கும். ஏன்னா இதில் பணம் வந்து நமக்கு அளவாக தானே கிடைக்கும். திருப்தி கிடைச்சிரும், மன நிம்மதி, மன சந்தோஷம், ஆரோக்கியம், வயிறு நிறைஞ்சு அப்படி இருக்கும். இந்த ஆடம்பரம் வந்து இதில் கிடைக்காதுங்க. ஆடம்பரமும் தேவையே இல்லை. அந்த ஆடம்பரம் தான் நமக்கு சுகரு, பிபி, ஹார்ட் அட்டாக்கு, இல்லாத பொல்லாத வியாதி எல்லாம் கொண்டு வந்து தருது. பார்த்தீங்களா? இதெல்லாம் நான் இங்கே பொறுக்கி வச்சிருவேன் தனியாக, அதெல்லாம் அங்கே வச்சுருக்கேன். இந்த மாதிரி குச்சி இருக்கு இல்லைங்களா, இந்த குச்சியும் தனியாக பொறுக்கும். இதெல்லாம் வந்து இதில் போட்டுடலாம். ம் நல்லா இருக்கு பார்த்தீங்களா? மறக்காமல் என்னோடய வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். எல்லாரும் தோட்டம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக ஆசைப்பட்டு வாங்கினேன் நான் தோட்டம் தான். இருக்க வீடே இல்லைனாலும் பரவாயில்ல, தோட்டம் இருந்தால் ஒரு குடிசை சாலை கூட போட்டு வாழ்ந்துக்கலாம். ம் மறக்காமல் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது இந்த வேலைன்னு. இந்த மாதிரி வேலையை பார்த்துருக்கீங்களா? இதான் புது வேலை. என்னவா செப்பல் வேணுங்களாண்ணா?
செப்பல் ஒன்று.
ஒரு நிமிஷம். இப்போ செப்பல் வேணுமா பாருங்க.
இந்த இந்த மாதிரி சைஸுங்க இந்த எட்டு
அப்புறம் காலு கையெல்லாம் இடுப்பெல்லாம் வலிக்குது.
பத்து முப்பது எட்டு இருக்கு தம்பியா?
ஆ இருக்குங்க.
பதினஞ்சு.
விவசாயம் பார்த்து பார்த்து விவசாயம் அமைங்க. உங்கள் எல்லாருக்கும் தோட்டம் அமையணும்னு சொல்லி வாழ்த்துறேன். சொந்த வீடு அமையணும்னு சொல்லி வாழ்த்துறேன். நீங்களும் அதே நினப்போடு இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும். Thanks for வாட்சிங் my srigow YouTube channel. சரிங்க, பாய். அடுத்த ஒரு நல்ல கண்டென்ட்டில் உங்களை சந்திக்கிறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுதான் இந்த கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போடுறதுக்கு ஒரு சந்தோஷம். விளைஞ்சி தோட்டத்தில் வந்து விளைச்சலை பார்க்குற மாதிரி வீடியோ எடுத்து போடுறவங்களுக்கு இதை பார்க்குறது தான் ஒரு சந்தோஷமே.
போட்டு போடாம அப்படியே நிக்கட்டும். செருப்புங்களா? செருப்பு அப்படி விட்டுரும்.
பாய்.
சரி சரி.